அன்பான கும்பராசி நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்கிறேன். இந்த காலம் நீங்கள் உங்களை வழி நடத்துவதற்கு ரொம்ப கவனமாகவும் மிகவும் திறமையாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லோரும் உங்களுக்கு கை கொடுப்பதாக கூப்பிடுவாங்க. உங்களுடைய எண்ணங்களும் அதற்கு ஏற்றது போல் பயணிக்கும். இருந்தாலும் அது நிலையானது அல்ல என்பதை நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். ஜென்ம சனியாக இருக்குது. உங்களையே நீங்கள் உங்களுடைய எண்ணத்தில் ஏற்பட்ட கஷ்டத்தால் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பீங்க. மன கஷ்டப்படும். அந்த ஆறுக்கு உடையவனுடைய சந்திரனானவன் உங்களை மன வேதனைக்கு ஆட்படுத்தியிருப்பான். உங்களுடைய எண்ணத்தில் பல துயரங்கள். இவ்வளவு நாள் நீங்கள் கண்ணீர் விட்டு அழாத நீங்கள் இப்போது கண்ணீர் விட்டு அழக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணி விடுவான். ரெண்டில் இருக்க ராகுவும் சரி, உங்களுடைய ஆறுக்குடைய சந்திரன் தன்னோடு பயணிக்குகின்ற நேரமாக இருந்தாலும் சரி, நாளில் இருக்கிற அந்த குரு பகவான் உங்களுடைய பார்வையால் தான் உங்களுக்கு எல்லாமே தீங்கும் நன்மையாக மாறுகிறது. உங்கள் பொருள் வேறொரு பொருளாக மாறி உங்களுக்கு வந்துவிடுகிறது. அந்த நிலையில் உங்களுடைய பயணம் செல்லும். நீங்கள் உங்களை நீங்கள் வழிநடத்தி செல்கின்ற பாதையில் உங்களுக்கு நிறைய இன்னல்கள் வந்து சென்றது. அதை கடந்து வந்து விட்டீர்கள். அடுத்ததும் இன்னல் வருமா என்ற கேள்விக்குள்ளே இருப்பீர்கள். ஆனாலும் வரும் இன்னல்கள் உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல வளர்ச்சி நோக்கி அழைச்சிட்டு போகுமே தவிர அது இன்னலாக நினைக்காதீங்க. ரெண்டில் இருக்கின்ற ராகு உங்களை என்ன செய்கிறார் என்றால் செயலிழக்க செய்வார், இல்லைன்னா செயலை அதிகப்படுத்த செய்வார். சிந்தித்து செயல்படாதபடி உங்களை அழைச்சிட்டு போவார். இருந்தாலும் நிதானமாக பேசுங்க. உங்களுடைய சில பேருக்கு பல்லு விழுறதும் பல்லு வலியும் பல்லில் தொல்லையும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இது கடந்த 3 மாதங்களாக தொடர்ந்து வர்றது தான். இந்த நேரத்தில் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா பல்லை எடுத்துடணுன்னு வாங்க. ஆனால் கொஞ்சம் பொறுத்துக்கணுன்னு தான் இந்த நேரத்துக்கு சொல்ல வேண்டியிருக்கு. காரணம் என்னவென்றால், அந்த தைரியத்தை கொடுத்தீங்கன்னா ஒரு பல்லுக்கு பக்கத்து பல்லை பிடுங்கிடுவாங்க. அது மாதிரி சூழ்நிலையில் அந்த சனீஸ்வரன்னா தன்னை மறந்த நிலையில் ஜென்ம சனி மந்தத்தை கொடுத்து எதுன்னு சொல்ல தெரியாத நம்மளே தவறாக பேசக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணிடுவான். ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய வீடு வாசலெல்லாம் சுத்தப்படுத்துங்க. உங்களுடைய பழையதெல்லாம் தூக்கி போடுங்க, புதியதாக மாற்றுங்க. உங்களோட பயணத்தில் நிறைய விஷயங்கள் மாறுதலை உண்டு பண்ணும். அந்த மாறுதல் உங்களோட வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஆகையினால் உங்கள் வளர்ச்சியை நோக்கி வளருவதற்கான முயற்சிகளை மாத்திரம் செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்து நன்மையாக இருக்கும். ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறது, ஒரு நில சம்பந்தமான விஷயங்கள் செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கிற வாய்ப்பு இருக்குது. அது சிறப்பாக நடக்கும். அந்த சிறப்பான நேரத்தில் உங்களுடைய ஒரு அசட், உங்களுடைய பொருள் வேறொன்றாக மாறி உங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானத்தையோ நிரந்தர துணையோ தருவது போல் அமைந்துவிடும். அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் இப்போ செயல்படுவீங்க. அதுக்கு இந்த கிரக ஒற்றுமைகள் இருக்குது. இருந்தாலும் இரண்டில் இருக்க ராகுவால் பெரிய திட்டங்கள் மற்றவங்க வந்து சொல்லுவாங்க. அந்த திட்டத்திற்கு உடன்படாமல் நீங்கள் நின்று நிதானிச்சு உங்களுக்கு எப்படி போகணுன்ற அந்த முறையை உணர்ந்து அதுக்குள்ளே போங்க. மனப்பதட்டம் அதிகம் வரும். மனசில் வந்து ஒரு அமைதி இல்லாத நிலை இருக்கும். மன சஞ்சலத்தால் நீங்கள் அவதிப்படுவீங்க. அந்த அவதிப்பட்டாலும் இந்த மந்த சனியின் காரணத்தால் நீங்கள் சில எள்ளு, ஒரு கைப்பிடி எள்ளுடுங்க. அதை எடுத்து ஒரு முட்டிக்கால் அளவு தண்ணி இருக்கிற இடத்துல போய் தலையை சுற்றி அந்த தண்ணியில் விடுங்க. அது ஆற்று பகுதியாக இருந்தால் நல்லாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வரப்போகிற அந்த ஆடி மாதம் வருகிறது. அந்த ஆடியில் நீங்கள் போய் எங்கேயாவது புது நதி புது தண்ணி வரும் இடத்துல போய் ஒரு குளியலை போட்டுட்டு அங்கே கூட இந்த எள்ளை தண்ணியில் கரைச்சிட்டு வாங்க. ஏன்னு கேட்டால் மூதாதையர்களுடைய கர்ம வினை உங்களை வந்து தொடரும். அந்த கர்ம வினையின் காரணத்தால் நீங்கள் பாதிப்படைவீர்கள். ஏன்னு கேட்டால் இரண்டில் இருக்க ராகு தான் இந்த ராசிக்குள்ளேயும் இருக்குது. அந்த ராகுவோட சாரத்தில் தான் அந்த ஏழு குறைய சூரியன் சொல்கிறான். இந்த நேரம் உங்களை நீங்கள் என்ன செய்து கொள்வீர்கள் என்று தெரியாத அளவிற்கு உங்களை தடுமாற வைத்து வேதனைப்படுத்தி அதற்கு பிறகு வெளியேற வைக்கும். உங்களது தான தர்மத்திற்கு ஏற்ப உங்களை வெளியேற்றும். மிருகங்கள், கிளிகள், பறவைகள், நான் நம்ம தெருக்காவலர்கள்னு சொல்லுவேன், நாய்கள்னு சொல்ல மாட்டேன். அதனால் தெருக்காவலர்கள், பைரவர்கள், பைரவ வாகனங்கள் இவைகளுக்கு உணவளியுங்கள். உங்களுடைய ராசிக்குடைய அதிபதிகள் யாரோ அவர்களுக்கும் எந்த நாளோ எந்த கிழமையில் நீங்கள் பிறந்தீங்களோ அந்த கிழமையிலும் நீங்கள் அதை செயல்படுங்க. உங்களுக்கு நன்றாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்து கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.